Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு கப் கோதுமையும் ஒரு கப் ரவையும் வச்சு டேஸ்டியான அடை செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அடை செய்ய தேவையான பொருட்கள்: ஒரு கப் ரவையை எடுத்துக்கலாம், ஒரு கப் கோதுமை எடுத்துக்கோங்க. அடுத்து துருவன கேரட் ஒன்று, பொடியாக கட் பண்ண ரெண்டு பெரிய வெங்காயம், பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி, பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை கொஞ்சம், பொடியாக கட் பண்ண பச்சை மிளகா, பொடியாக கட் பண்ண இஞ்சி கொஞ்சம். அடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம எடுத்து வச்ச ரவையை சேர்த்து கூடவே கோதுமாவையும் சேர்த்து கால் கப் தயிரை சேர்த்து அரை டீஸ்பூன் சீரகத்தை சேர்த்து கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூளை சேர்த்து முக்கால் டீஸ்பூன் சால்ட்டை சேர்த்து பொடியாக கட் பண்ண இஞ்சியும் சேர்த்து பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாயும் சேர்த்து பொடியாக கட் பண்ண கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியும் சேர்த்து கூடவே துருவன கேரட்டையும் சேர்த்து பொடியாக கட் பண்ண வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி சேர்க்காம ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு கப் தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து அடைப்பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அடை செய்கிறதுக்கு அதிக நேரம் எடுக்காதுங்க, பத்து நிமிஷம் இருந்தால் போதும். இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சதும் கடைசியாக கால் டீஸ்பூன் மஞ்சத்தூளை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு சப்பாத்தி கட்டையில் பட்டர் ஷீட்டை விரித்து கொஞ்சமாக எண்ணெயை சேர்த்து நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டில் வாழை இருந்தாலும் சரி, பட்டர் ஷீட் இருந்தாலும் சரி, இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம உருண்டையை கொஞ்சமாக எடுத்து பட்டர் ஷீட் மேலே வச்சு அடை மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடை தட்டும்போது நல்லா ஈஸியாக வரும்.
இந்த அளவுக்கு ரவுண்ட் ஷேப் தட்டி எடுத்ததும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் நம்ம தட்டி எடுத்த அடையை சேர்த்து ஒரு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஹை லோன்னு மாறி மாறி ஃப்ரை பண்ணுங்கள். அப்போ தான் அடை கருகாமல் நல்லா வரும். இப்போ நம்ம அடை சூப்பராக ஃப்ரை ஆகிடுச்சு. இது பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா அடையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கன்னு பர்ஃபெக்டான கோதுமை ரவா அடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் ஒரே மாதிரி அடை செய்யாமல் இந்த மாதிரி இட்லி தோசை இல்லாத நேரத்தில் டிஃப்ரெண்ட்டாக அடையாக செஞ்சு பாருங்க. இதில் காய்கறி எல்லாம் சேர்த்து செய்யறதுனால உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்திங்க. இந்த ஹெல்த்தியான அடை ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபியும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.